சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகமே.
சிவமயமா.
தினமும் பூஜை பண்ற, பூஜை எப்பெல்லாம் இந்த பாட்டை பாடுற, இதுக்கு என்ன அர்த்தம்?
இது கோளாறு பதிகம். திருஞான சம்பந்தர் இந்த தேவார பாடல்களை எழுதினார். இது பத்து பாடல்கள் கொண்ட பதிகம்.
தினமும் இத பூஜையில சிவன் முன்னாடி உக்காந்து பாடுறிய, இதனால என்ன யூஸ்?
பலன் இருக்குங்க. கோளாறு பதிகம்னாக்கா கோள்களால ஏற்படக்கூடிய தீமைகளை அறுக்கிற, அதாவது அழிக்கிற ஒரு பதிகம். அஷ்டம சனி நடந்தாலும் சரி, ஜென்மத்துல குரு இருந்தாலும் சரி, ஜாதகத்துல சுக்கிர தோஷம் இருந்தாலும் சரி, மகா நட்சத்திரத்துல சனி நின்னாலும் சரி, சனி தசை நடந்தாலும் சரி, கோளாறு பதிகம் படிச்சா அந்த கிரகம் கோள் அவங்கள ஒண்ணுமே பண்ணாது.
அக்கா, அக்கா.
வாங்க சித்தப்பா, உட்காருங்க. என்ன சித்தப்பா விசேஷம்? கையில பத்திரிக்கையோட வந்திருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, அவங்க அத்தை இருக்காங்கள.
மாமா வீட்டுல விசேஷம்மா, அதான் பத்திரிக்கை வைக்க வந்திருக்காரு.
அப்படியா சித்தப்பா? வனிதாக்கு வளையகாப்பா? ரொம்ப சந்தோஷம் சித்தப்பா. நானும் என் புருஷனும் கண்டிப்பா வந்துடுறோம். பத்திரிக்கையை கொடுங்க சித்தப்பா.
அது வந்துமா, உங்கள் அத்தையை வர சொன்னால் நல்லா இருக்கும்.
பரவாயில்ல மாமா, அம்மா குளிச்சிட்டு இருக்காங்க, பிருத்திவி கிட்டயே கொடுத்துடுங்க, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே வாங்கிக்கிறோம்.
வாப்பா.
அக்கா.
ஏய், என்ன வந்தவரை நிக்க வச்சு பேசிட்டீங்க? காப்பி ஆச்சு குடுக்கலாம்ல. ஏய், போய் காப்பி போட்டு வா.
அம்மா, வனிதாவுக்கு வளைகாப்பான், இதான் மாமா பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்காரு.
எல்லாம் தெரியும், என் காதுல விழுந்துச்சு. நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். அது எப்படி வளகாப்பு பத்திரிக்கை உன் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பாரு? உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது? ஒரு புழு பூச்சி உண்டாச்சா? அது எப்படிரா குழந்தை பாக்கியம் இல்லாத உன் பொண்டாட்டி அந்த சபையில போய் நின்னா நாலு பேர் நாலு விதமா பேச மாட்டாங்க? அதனாலதான் பத்திரிக்கைய உன் பொண்டாட்டி கையில கொடுக்க விருப்பம் இல்ல. இது புரிஞ்சிக்காம பத்திரிக்கையை என்கிட்ட கொடு என்கிட்ட கொடுன்னு சொல்லி கேக்குறா. எப்பா பத்திரிக்கை என்கிட்ட கொடு, நானே என் வீட்டுக்காரன் வரோம்.
சரி.
இந்தாப்பா பாலைக்குடி.
எனக்கு வேணாங்க.
காலையில எங்க அம்மா சொன்னதை நினைச்சு ஃபீல் பண்றியா?
எனக்கு அவங்க மேல எந்த கோபமும் இல்லைங்க.
என்ன?
என்னதான் எல்லா சந்தோஷமும் இருந்தாலும் குழந்தை இல்லைன்ற வருத்தம் இருக்கதானங்க செய்யும். நான் என்னங்க பாவம் பண்ணேன்? என்னால எந்த விசேஷத்துக்கும் போகவும் முடியல, கலந்துக்கவும் முடியலங்க.
எல்லாம் நடக்கும், நமக்கு குழந்தை பிறக்கும்.
என்ன சந்தோஷப்படுத்தணும்னு இதையே எத்தனை வருஷத்துக்குங்க சொல்ல போறீங்க?
எத்தனையோ டாக்டரை பார்த்தாச்சு, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சு.
நமக்கு மேல டாக்டர்னா டாக்டருக்கு மேல கடவுளுங்க. இந்த உயிர் உலகத்தை படைச்சவர் அவர்தான். என்னதான் நீங்க கடவுளை வேணுனாலும் அவரை நீங்க முழு மனசோட நம்பலங்க. முருகனுக்கு உகந்தது சஷ்டி விரதம். அவரை நம்ம மனசார வணங்கணும்.
சரிம்மா.
முருகன் என்றால் மும்மூர்த்தி அம்சம் பொருந்தியவன் என்ற அர்த்தம். கந்த சஷ்டி இது தேவர்களும் முனிவர்களும் கடைபிடித்த விரதம். சஷ்டி விரதம் அல்லது உபவாசம். இது அமாவாசைக்கு முன்னாடி ஒரு நாளும் பௌர்ணமிக்கு பின்னாடி ஒரு நாளும் வரும். எட்டு சஷ்டியை நீங்க கடைபிடிச்சிட்டு வாங்க. திருப்புகழ் பாடல் காலை மாலை ரெண்டு வேளையும் நீங்க பாராயணம் பண்ணுங்க. இப்படி நீங்க தொடர்ந்து செஞ்சா அந்த அப்பன் முருகப்பெருமான் அவனே குழந்தையாக அவதாரம் எடுப்பான்.
முத்தை தரு பக்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து
குருபர என ஓதும்
முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக.
எப்பா எங்கப்பா இருக்க?
வெளியே இருக்கேன். என்னம்மா விஷயம்?
எல்லாம் நல்ல விஷயம்தான்ப்பா. வரும்போது ஸ்வீட் வாங்கினாப்பா. நான் பாட்டியாக போறேன்ப்பா. என் மருமக முழுகாம இருக்கான்னு டாக்டர் இப்பதான்ப்பா செக் பண்ணி பார்த்து சொல்லிட்டு போனாரு.
என்னம்மா சொல்ற? இறைவா, முருகா, எல்லாம் உன்னோட அருள்பா.
ஏய், என்கிட்ட குடுறா, என் மருமகள் நான் ஊட்டுவேன்.
சாத்தி.
மாமா ஸ்வீட் எடுத்துக்காங்க மாமா, ஒய்ஃப் முழுகாம இருக்கா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா. எல்லாம் இறைவன் முருகனோட ஆசீர்வாதம். முருகா, எல்லாம் உன் செயல்.
முத்தை தரு பக்தி திருநகை அத்தி கிரை சக்தி சரவண முத்தி குருவித்து குருவர என ஓதும்.
முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பது மூவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே.